அருள் நாகேஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகள்தோதற்கரிய வன் நிலவுலாவிய விக நீர்மழி வேணி என் அழகில் சோதி என் அம்பாலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் கண்களை மூடி கைகளைக் கோர்த்து மௌனமாக நிமிந்து கார்ந்து கொள்ளுகின்றோம் மணினில் பிறந்த பெரும்பயனாக மண்டலம் காங்கேயம் காங்கேயம்பட்டம் தங்கம் நகர் அரும்பு நாகேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புநலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நறுவிளக்கு காட்டி நல்லமுதூட்டி முதட்டி தொழுகின்றோம் திருச்சிற்று தூயாடை உடுத்துகின்றோம் நீ நாளும் நன்னிஞ்சே நினைகின்றாய அகத்தாலும் நீ சேவரம்பருளைப் போற்றி திருநீரணிந்து ஒருத்திர சாதனம் போன்று ஐந்தடுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவாயின நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில்க்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை உனைந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து படிப்பீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து வேறது ஏரிய எம்பெருமானி இந்த மாலிலா கதவம் வலி நீக்குமே என திருவாயில் திறந்து அந்தனனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேருடிக் கொண்டு எல்லாம் வல்லாருமிகு நாகேஸ்வரப் பெருமான் திருக்காட்சியைத் தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதுடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம் நெருநல ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருவஞ்சன புனச்சாலிலும் திரு அருக்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம் இடக்கைவனி யோசையுடன் திருவஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொழி காட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் போட்டு வைத்து பூ வைத்து கனிமதொட்டி பேரொடிகாட்டி கடைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் தேன் கரும்புச்சாறு மென்பழ வகைகள் வன்கனி புழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு நாகேஸ்வர பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குடிநீர் சுமந்தாற்றுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார் தாமே தீத்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் கொங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சுட்டுகின்றோம் மணியோசையுடன் வழிபாடு முப்புணல் திருவடி நீர் உச்சை நீர் திருவாய்நீர் நரும்புகை சுடரொழி திருவமது ஐங்கிழைப் பேரொழி மலர் வழிபாடு போற்றுசைத்தும் நடிபிறவன் என்றாய் போற்றி புன்னியனே நன்னல் அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் வான்மையில் இருந்தாய் போற்றி என்னாய் இரநூறு பெயராய் போற்றி விளக்காய நாதா போற்றி நான் மிகக்கும் அரியாய் போற்றி காற்றுசைக்கும் சைக்கெல்லாம் வித்தே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசன் அடி போற்றி எந்தை போற்றி தேசநடி போற்றி சிவன்சே வடி போற்றினே இத்தே நின்ற நிமிழடி போற்றி மாய பிறப்பெருக்கும் மன்னனடி போற்றி சீரார் விருந்திரனம் தேவனடி போற்றி ஆறாத இன்பம் அருளும் மழை போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மதை வழுத்தும் சொண்மால ஏற்றருள் வடிவையை போற்றி அருள் நாகேஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாரை தூவி துதித்து உள்ளம் நிகழ்கின்றோம் திருமுறை விண்ணப்பம் திருஞானசம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் இரண்டாம் திருமுறை இரண்டாவது திருப்பதியம் நன்றாங்கிசைமொழிந்து நன்முதலால் பாகமாஞாளும் மேத்த மின் தாங்கு செஞ்சடையும் விகிதற்கு இடம்போலும் விரைசூழ்விற்பில் குன்றோங்கி வந்திரைகள் மோதமயிலாலும் சாரல் செவ்வி சென்றோங்கிவானவர்கள் ஏத்தியடிபணியும் திருநனாவே கையில் முழுவேந்தி காலில் சிலம்பணிந்து கொண்டு மெயில் முழுதனின் போலும் இடைந்து வானோர் ஐவரனே பெருமான் அருளின்று ஆதரிக்க செய்ய கமலம் பொழிதேன் அழித்தெயலும் திருநனாவே கல்வித்தகத்தால் திரைசூழ்கடற்காலி கவுனி செய்கிறார் நல்வித்தகத்தால் இனிதுரனு ஞான சம்பந்தன் என்னும் சொல்வித்தகத்தால் இறைவன் திருநனா ஏத்து வாடல் வல்வித்தகத்தால் மொழிவார் பழியில் மண்ணின் மேலே மணிவாசகரின் திருவாசகம் மெய்யனே விகிதா மேருவே வில்லா மேபலபுரங்கள் முன்றெறி காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் விழம்பண்ண மேனிச் செய்யனே செல்வத்திருப்பெருந்துறையுள் செழுமளக் குறுந்த ஐயனே அடியே நாதரித் தலைத்தால் அது துவே என்று அருளாயேம் திரு தொண்டர் புராணம் ஒரு முன்கை தனிமணிக்கோத்தனிந்த ஒளி சூத்திரமும் அருமறை நூற்கோவனத்தின் மிசையசையும் திருவிடையும் இருநிலத்தின் மிசை தோய்ந்த எழுத்தறிய திருவடியும் திருவடியில் திருவஞ்சமுத்திரையும் திகழ்ந்து இளங்க சிவஞான போதும் பாச இலக்கணம் விடம்பிய உள்ளத்து மெய்வாய்கண்மூக்கு அளந்தறிந்தரியா அங்கவை போல தம் தம் உணர்வின் தமியரு உணர்வின் தமியருள் காந்தம் கண்ட வசாசத்தவையே சதகம் மாறாய ஓரைந்து உளன்படி மாய்ந்து நெஞ்சை நீரார் திருமேனியா நின் நிறுத்தமாட்டேன் ஏறாத பவக்கடல் ஏறவும் எண்ணினைந்தேன் கூறா எனது எண்ணம் இவ்வண்ணம் கைகூடுமன்றே வாழ்க அந்த வாணவராணினம் வீழ்கதன் குணர் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் மரணமே சூழ்க வையகம் துய தீர்காவே கோடைக்கெண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே நாடுடைய சிவனைய போற்றி இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி தொட்டி பேரொடி காட்டி தொழுது வணங்கி துணீரை ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்க மடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல நாகேஸ்வர பெருமானின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாவை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வீபாய் வான்மையில் வளாது வீக மணிவளம் சிறைக்க மன்னர் கோன்முறை அருசீக உரை விழாது இருள் வாழ்க நான்முறை அரங்கல் ஒங்க நற்ற ஓம் வேள்வி மழ்க மேன்மைகோள் செய்வநீதி விளங்குக உலகமேலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்